நீ மலராய் நாளும் சூட்டுவேன், இசை நீ மலராய் நாளும் சூட்டுவேன். இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். ஆத்மராகம் ஒன்றில்தான் ஆடும் உயிர்கள் என்றுமே, உயிரின் ஜீவனாடியே நாதம் தாளமானதே. உயிரில் கலந்து பாடும் போது எதுவும் பாடலே, பாடல்கள் ஒரு கோடி அதுவும் புதிதில்லை. ராகங்கள் கோடி கோடி அதுவும் புதிதில்லை. எனது ஜீவன் நீதான் எங்கும் புதிது. இதயம் ஒரு கோயில், அதில் உதயம் ஒரு பாடல். நன்றி, நன்றி, நன்றி.
சிறந்த முறையிலே உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியில் கலந்து என்னை எப்பொழுது சந்தித்தாலும் நாட்டுப்புற கலைஞர்களுக்காக கோரிக்கை விடுப்பேன், அதை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் உரிமையாக போராடி வருகின்ற அருமை நண்பர் ஆண்டவர் அவர்களே, மீனா அவர்களே, செல்வராஜ் அவர்களே, பங்கஜம் அவர்களே, சிவகுமார் அவர்களே, ஜெகதீஸ்வரி அவர்களே மற்றும் உள்ள ஏராளமாக கூடியிருக்கின்ற நாட்டுப்புற கலைஞர்களே, நாட்டுப்புற கலைஞர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளே, நாட்டுப்புற கலைஞர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி இந்த மாவட்டத்திலே எங்கெங்கு பாதிக்கப்பட்டவர்கள் இருக்கின்றார்களோ அந்த பிரச்சனையிடம் என்னிடம் கொண்டு வந்து அதை தீர்ப்பதிலே என்னை விட ஆர்வமாக இருக்கின்ற சமூக ஆர்வலர் அருமை நண்பர் ஆண்டவர் இல்லை செந்தில், அருமை நண்பர் செந்தில் அவர்களே. ஏன்னா செந்தில் தான் உங்களை எனக்கு அறிமுகப்படுத்துறது. உங்களை மட்டுமல்ல, எங்கெங்க பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அத்தனை இடத்தையும் தெரிஞ்சு எந்த வித எதையும் எதிர்பார்க்காமல் செய்து வருகிற என்னுடைய அருமை நண்பர் செந்தில். ஏன்னா அவருக்கு தான் ஒரு நன்றியை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்படிப்பட்ட கலைஞர்களை என்னிடம் அறிமுகப்படுத்தி உங்களுடன் இருந்து உங்களுக்கு ஒரு சேவையாற்ற வேண்டும் என்ற ஒரு வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் அருமை நண்பர் செந்தில் அவர்கள். அவருக்கும் ஒரு நன்றி. பல கோரிக்கைகளை நீங்கள் என்னிடம் கொடுத்துள்ளீர்கள். இது ஏற்கனவே இந்த தொகுப்பு ஊதிய அடிப்படையில் நம்ம த நாதஸ்வரம் தவில் வாசிக்க வேண்டும் என்று ப நம்ம அமைச்சரிடம் கொடுத்துருக்கோம்.
அறநிலைத்துறை அமைச்சரிடம் நாங்கள் ஏற்கனவே அதை பரிந்துரை செய்திருக்கிறோம். இது அடிப்படையை வந்து நம்ம கனிமொழி அக்கா கிட்ட முதலமைச்சரிடம் முறையாக கொண்டு சென்று சேர்ப்பதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுத்து கண்டிப்பாக அந்த பணி நிறைவேறும். வீட்டுமனை பட்டா என்கிறது ஒரு ஆறு பேருக்கு மட்டும் நாங்கள் ஒரு மூணு மாசத்துல அந்த பட்டா வாங்கி கொடுத்துட்டோம். அது கலெக்டருக்கு கொடுத்துட்டோம். இந்த மூணு மாசத்துல வாங்கி கொடுத்துட்டு பாக்கி எத்தனை பேர் இருந்தாலும் சரி, இந்த ஆட்சியினுடைய முடிகிற டைமில் அந்த அத்தனை பேருக்கு வீட்டுமனை பட்டா வாங்குவதற்கு உண்டான பணிகளை எல்லாம் நாங்கள் நீங்கள் எதிர்பார்க்காமையே நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். நாதஸ்வர கலைஞர்களுக்கு தவில் நாதஸ்வர கருவி வழங்கப்பட்டு இருபது ஆண்டுகள் ஆகியிருந்து மீண்டும் புதுமையாக வழங்குவதற்கு கோரி, அது உண்மையான காரியம் தான். ஏன்னா ஆரம்ப காலம் தொட்டு பண்டை காலம் தொட்டு நீங்கள் சிறந்த முறையிலே இந்த நாட்டுப்புற கலைகளை வளர்த்து வருகின்றீர்கள். உங்களை கவனிப்பதற்கு எந்த ஆட்சியிலும் நாதி இல்லை. ஆனால் நமது அரசாங்கம், நமது தலைவர் அவர்கள் நாதஸ்வர கலைஞர்களுக்கென்று பல திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். அதில் இந்த திட்டத்தை வந்து நாங்கள் அம முதலமைச்சரிடம் கொண்டு செல்வதற்கு முன்னதாக ஒரு நூறு பேர்த்துக்கு மட்டும், ரொம்ப பாதிக்கப்பட்ட நூறு பேர்த்துக்கு மட்டும் தவிலும் நாதரச கருவிகளும் கோவை தெற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாக இலவசமாக வழங்குவோம் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக அருமை நண்பர் செந்தில் மூலமாக நான் அதை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டுப்புற கலைஞர் ஓய்வூதிய ஓய்வூதிய பிரச்சனையை உடனடியாக ச சரி செஞ்சிடலாம். அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. கலைஞர்கள் திடீரென மரணம் அடைந்து விட்டால் அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எந்தவித வருமானம் இல்லாமல் தவிக்கிறார்கள். எனவே ஏதாவது தகுதி கேட்ப ஒரு வேலைங்கிறது வந்து நம்ம அமைச்சரிடம் முதலமைச்சரிடம் கொண்டு கொண்டு செ சென்றலாம். அந்த பாதி கட்டணத்தை ரத்து செய்வதற்குண்டான பணிகளையும் நான் முயற்சி செய்கிறேன். சரி, பண்ணிக்கிறேங்க. சரி சரி சரி. அதே போல் அடுக்குமாடி குடியிருப்பில் கண்டிப்பாக ஒரு ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை ஒதுக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். புதுசாக அடுக்குமாடி கட்டுறாங்களே, அதில் ஒரு அஞ்சு பர்சன்டா பத்து பர்சன்டா நாட்டுப்புற கலைஞர்களுக்கென்று அந்த இதையை வாங்கி கொடுப்பதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்கின்றோம். தகுதியான நாட்டுப்புற கலைஞர்கள் எந்த ஒரு அரசு அந்த விருதுகள் வழங்குறதுக்கு நாங்கள் பேசுகிறோங்க, அதுவும் பேசிடலாம் பேசிடலாம். அப்புறம் நாட்டுப்புற கலைஞர்கள் தங்கி ஓய்வெடுத்து செல்லும் வகையில் ஓய்வு விடுதி கட்ட அரசு சார்பில் இந்த இந்த கோரிக்கை எல்லாமே நீங்கள் நிறைவேற்றக்கூடிய கோரிக்கை தான். எதுவுமே நிறைவேற்ற முடியாதல் முடியாது என்பது கிடையாது. அது இந்த அரசாங்கம் ஏழை மக்களிடம், பாதிக்கப்பட்ட மக்களிடம் இருக்கின்றது. அது குறிப்பாக பண்டை காலம் தொட்டு உங்களுடைய நாதர் நாட்டுப்புற கலையால் மக்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சி செய்து கொண்டிருக்கின்ற நீங்கள் உயரமான இடத்திற்கு வர வேண்டும் என்பதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய நோக்கம், எங்களை போன்ற நண்பர்களுடைய நோக்கம். எனவே உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற முழுமையாக இருந்து நான் பாடுபடுவேன். ஏனென்றால் ஒவ்வொரு ஒவ்வொன்றாக உங்களுக்கு பார்த்து பார்த்து செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். ஆண்டவர் எப்பொழுது இங்கே வந்தாலும் சும்மா வரமாட்டார், ஒரு கோரிக்கையோடு தான் வருவார். ஏன்னா உங்களுக்காக தான், வேறு எந்த தனிப்பட்ட முறையில் அவருக்கு எந்தவித வருமானம் இல்லை. எனவே எனவே அதை பின்பற்றி உங்களுடைய கோரிக்கைகளை சிறந்த முறையில் நிறைவேற்றி கொடுப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஏன்னா எனக்கு நிறைய கூட்டம் இருக்குது, காலையிலேருந்து நிறைய கூட்டம் இருக்குது. இன்னொரு மூணு கூட்டத்தை நாம் கலந்து கொள்ள செல்ல இருப்பதால் நான் உங்களிடமிருந்து விடைபெற நினைக்கின்றேன். உங்களோட அனைத்து கோரிக்கைகளும் எங்களுடைய மனசில் இருக்கும் என்று கூறி சீக்கிரம் சீக்கிரம்.
சபையில் வீற்றிருக்கக்கூடிய ஆன்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாதஸ்வர தமிழ் இசைக்கலைஞர்கள் நலச்சங்கத்தினுடைய நலச்சங்கத்தினுடைய ஐந்தாம் ஆண்டு விழா. இந்த விழா ஒரு சில மாதங்களுக்கு முன்பே நடந்து முடிஞ்சிருச்சு. அன்று பரிசு வாங்க முடியாதவர்கள், விழாவுக்கு வந்து மெடல் சீல்டு எல்லாம் வாங்க முடியாதவங்களுக்கு இன்னைக்கு மறுபடியும் அழைத்து அவங்களுக்கு இந்த பரிசை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தலைவர் எஸ் ஆண்டவர் அவர்களுக்கும், துணைத் தலைவர் மீனா மேடம் அவர்களுக்கும், செயலாளர் செல்வராஜ் அவர்களுக்கும், பொருளாளர் பங்கஜன் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நாதஸ்வர கலைஞர்களுடைய இந்த நிகழ்வுல மேடை நாடக கலைஞர்கள் என்னை என்னை போன்ற இயக்குநர்களையும் அழைத்து பரிசு கொடுக்கிறது வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. ஏன்னா இவங்கெல்லாம் இசை சரஸ்வதியோட அருள் பெற்ற கலைஞர்கள். அவர்களோடு எங்களையும் இணைத்து கொண்டு, அதாவது கலைகளை எல்லாருமே எல்லா கலைகளுமே சேர்ந்ததுதான். நட நாடக கலை, இசை எல்லாமே ஒன்னோட ஒண்ணு, இயல் இசை நாடகம், இது மூன்றும் எல்லாம் கலந்ததுதான். இருந்தாலும் எங்களையும் அழைத்து இந்த மேடையில பரிசு கொடுத்ததுக்கு இந்த நம்மளுடைய நாதஸ்வர தமிழ் இசைக்கலைஞர்கள் நலச்சங்கத்திற்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு இங்க மேடை ஏறி நிக்கிறேன்னா என்னோட படத்துல நடிச்ச என்னுடைய அன்பான நடிகர்கள் அவங்க சிறப்பான ஒரு நடிப்பை வெளிப்படுத்த போய் தான் எனக்கு டெல்லியில வந்து தேசிய விருதுக்கு இணையான ஒரு விருது கிடைச்சிச்சு. அது தேசிய விருது கிடையாது, தேசிய விருதுக்கு இணையான ஒரு விருது. ஏன்னா நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், தேசிய மனித உரிமை ஆணையம் நடத்திய ஒரு குறும்பட போட்டியில நாங்க படம் எடுத்து அந்த படத்துல நடிச்சு அந்த நடிகர்கள் சிறப்பா நடிச்சதுனால அந்த படம் ஜெயிச்சு ஒரு லட்சம் ரூபாய் டெல்லியில போய் அவார்டு வாங்குச்சு. போயிட்டு வர பிளைட் செலவு முதற்கொண்டு எல்லாமே அந்த டெல்லியில தான் எங்களுக்கு அவங்க தான் பண்ணாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என்னுடைய நடிகர்களை நான் இந்த இடத்துல வெளிக்காட்டணும்னு நினைக்கிறேன். முதலாவதாக ஐயா ஆரோக்கியசாமி ஐயா, ஒரு சிற மிகச்சிறந்த ஒரு நடிகர், அவர் என்னோட டீம்ல இருக்கிறாரு. இரண்டாவதாக நம்மளோட பரமசிவன் ஐயா, அவரும் என்னோட டீம்ல எனக்கு படம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக நம்மளுடைய ஜூலி மேடம் அவங்க. அதற்கடுத்து என்னுடைய நண்பன் சபரி மணிகண்டன், ஃபாரூக் ஜி, வணக்கம். இவங்களாம் என்னோட டீம்ல ரொம்ப நாளா எல்லா படத்துலையுமே வில்லன் ரோலா இருக்கட்டும், அண்ணன் தம்பி ரோலா இருக்கட்டும், இவங்கெல்லாம் எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப சமீபத்துல நான் பண்ணிட்டு இருக்க படத்துல எனக்கு உறுதுணையா இந்த படத்தை வந்து வெற்றி படமா ஆக்கணுங்கிற உறுதியா இருந்துட்டு இருக்க மாலதி மேடம் கொஞ்சம் எந்திரிங்க. அடுத்து மகேஸ்வரி, அவங்களாம் இந்த படத்துல எனக்கு உறுதுணை புரிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னொருத்தரை நான் முக்கியமா அறிமுகப்படுத்தணும், என்னுடைய நண்பன் வெல்விஷர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒவ்வொரு இக்கட்டான கால சூழ்நிலையிலையும் தட்டி கொடுக்க ஒரு ஆள் வேணுமாங்க. சார் நான் இருக்கிறோம், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க தொடர்ந்து முன்னேறிட்டே இருங்க, சீக்கிரம் நீங்க வெள்ளித்திரையில ஒரு பெரிய படம் பண்ணியே ஆகணும். அதுக்கு என்னால முடிஞ்ச இயக்குநர்களை தயாரிப்பாளர்களை நான் அறிமுகப்படுத்துறேன்னு சொல்லிட்டு எனக்காக இன்று வரை தயாரிப்பாளர்களையும் இயக்குநர்களையும் தேடிக்கொண்டுட்டு இருக்க என்னோட அன்பான அண்ணன் கூட சொல்லலாம், நம்மளுடைய காளீஸ்வரன் சார். இவரும் என்னோட டீம்ல இப்ப சமீபத்தில் ஒரு படம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததா ஆஹ், என்னுடைய ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நான் ஒரு ஒரு ஏழு வருஷமா இந்த சினி ஃபீல்டில், அதாவது குறும்பட இயக்குநராக இருக்கேன். பெரிய படத்தை சீக்கிரம் இயக்குவதற்கான அடுத்த கட்ட பணிகளை இயக்கிக்கிட்டு இருக்கிறேன். அதுக்கான தயாரிப்பாளர்லாம் தேடிட்டு இருக்கேன். என்னோட இந்த ஏழாண்டு கால பயணத்துல என்னோட இருந்து நான் சின்ன நிலைமையிலேருந்து இப்போ வர வரைக்கும் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருக்கக்கூடிய ஒரு நடிகை இருக்கிறாங்க. அவங்களும் என்னோட சேர்ந்து நிறைய விருதுகள் வாங்கியிருக்கிறாங்க. என்னோட படத்துல நான்கு சுவர்கள்னு ஒரு படம். ஒரு நான்கு சுவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அம்மா, ஒரு குழந்தையை பெற்றெடுத்த ஒரு தாய், அந்த நான்கு சுவருக்குள்ளேயே அவங்களோட வாழ்க்கை முடியும். ஒரு அற்புதமான ஒரு படத்தை நடிச்சு ஒரு மிகப்பெரிய விருது அங்க இந்த இதுல இருந்து வட மாநிலத்தில் நடந்த ஒரு காம்படிஷன்ல அவங்க கலந்துக்கிட்டு அந்த விருதை பெற்றாங்க நம்மளுடைய மீனா மேடம் அவங்க. அதுல ஒரு தாயார் சிறந்த ஒரு இதை இது பண்ணாங்க. அன்பான ஒரு சகோதரி. நான் இன்னைக்கு இந்த மேடை ஏறுவதற்கும் அவங்க தான் முதல் காரணம். மேடம் நன்றி, மிக்க நன்றி மேடம், நன்றி, ரொம்ப நன்றி. என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய மேடம், மேடம் உங்க பேர் மேடம்? டாக்டர் ஆயிஷா. அவங்க வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்க ஆயிஷா மேடம் வந்து ஒரு சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. என்னடா மேடை நாடக கலைஞர்களுக்குள்ள இவ்வளவு அழகா பேசக்கூடிய பார்த்தா அப்பதான் தெரியுது அவங்க ஒரு தமிழ் புலமையானவங்க, பட்டிமன்ற நடுவர், இனிமையான குரல், பட்டிமன்ற நடுவர் ஆயிஷா மேடம் அவர்களுக்கு ஒரு நன்றி. இந்த வாய்ப்பளித்த நம்மளுடைய நாதஸ்வர தமிழ் இசைக்கலைஞர் நலச்சங்கத்துடைய தலைவர் ஆண்டவர் சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி.
டாக்டர் கலைஞர் சமூக அறக்கட்டளையுடைய தலைவர் செந்தில்குமார் சார் அவங்க வந்திருக்காரு. அவருக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க.